நிலக்கடலைக்காய் ஏலத்தை அன்னைக்கு பார்க்க போகிறோமுங்க. எத்தனை மூட்டை மொத்தம் வந்திருக்குது, காயெல்லாம் என்ன ரேட்டுக்கு போச்சு அப்படிங்கிறத பற்றி தான் நான் பார்க்க போகிறோமுங்க. அதிகபட்ச விலை என்ன, குறைந்தபட்ச விலை என்ன, சராசரி விலை என்ன அப்படிங்கிற முழு விவரம் அடங்கியது அந்த வீடியோ தொகுப்பு. நீங்களும் நிலக்கடலை சாகுபடி பண்ணி அறுவடைக்கு தயாராக இருக்குமுங்க. நிறைய பேர் அறுவடை செஞ்சு தோட்டத்தில் காய வச்சு பக்குவம் பண்ணி வச்சுருப்பீங்க. நீங்களும் விற்பனைக்காக கொண்டு வரலாம், நிலக்கடலையை கொண்டு வரலாம்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. தாராளமாக கொண்டுட்டு வரலாமுங்க. என்ன விலை போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. என்ன விலைக்கு இந்த வாரம் புதன்கிழமை அன்னைக்கு என்ன விலைக்கு நம்ம சிவகிரி மார்க்கெட்டில் வீடியோ தொகுப்பு தான் இது. ஸ்கிப் பண்ணாம முழு வீடியோவும் பாருங்க. இது விவசாயிகளுக்கு மட்டுமான வீடியோ இல்லை, மொத்தமாக எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு வீடியோங்க. ஒரு நிலக்கடலை விளையறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுது, ஒவ்வொரு தொகுப்பு தான் இதுங்க. அதனால ஸ்கிப் பண்ணாம முழு வீடியோவையும் பார்க்கலாம் வாங்க. நம்ம ஈரோடு மாவட்டம் சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தான் இருக்கிறோமுங்க. கடலக்காய் இன்னைக்கு வந்து புதன்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடலக்காய் வந்து விவசாயிகளாக கொண்டு வந்திருக்கிறாங்க.
சரி கொண்டாரு.
காய் நாட்டுக்காய்ங்களா என்ன ரகங்க சொல்லுவது?
இது என்ன தெரியலங்கண்ணா, தான்
சரிங்க சரிங்க. காய் சிறுசாக இருங்க, நான் நாட்டுக்காய் என்னமோ நினச்சிருங்க.
சரி சரிங்க.
எத்தனை மூட்டை வந்திருக்கிறோமுங்க?
10 மூட்டைங்க.
10 மூட்டை. எவ்வளோ ஓட்டுக்கிறோமுங்க காய்? எவ்வளோ?
50 சென்ட்டுங்க.
50 சென்ட்டுங்களா?
ஆமாங்க.
விளைச்சல் பரவாயில்லைங்களா?
லட்சத்தில் பரவாயில்லைங்க, கூலி தான் திருட்டு போயிடுச்சுங்க.
கூலி அதிகமாகிடுச்சுங்க.
ஊரு தான் பட்டையான
ம்.
ஒரு கிலோக்கு எவ்வளோ சாக்கு எவ்வளோ கொடுத்தீங்க?
பொறிக்கிறதுக்கு.
சாக்கெல்லாம் இல்லைங்கண்ணா. காத்தால 7 மணிக்கு வந்தாங்க, சாயந்தரம் 5 மணிக்கு வந்தாங்க. 600 கொடுத்து பிடிச்சிங்க.
600 ரூபாய்ங்க.
ஆமாங்க.
சரிங்க
தொழில் பண்ணுறதுக்கு வேலைக்கு போயிடலாமான்னு இருக்குது.
சரி. கடலக்காய் எவ்வளோ ஓட்டிருந்தோமுங்க?
நான் ஒரு 50 சென்ட் போட்டிருந்தேன்.
50 சென்ட்டுங்க. என்ன ரகம் காய்?
இது பட்டாணி காய்.
இது கடலக்காயில் பட்டாணி காயின்னு சொல்லுவாங்களா?
பட்டாணி தான் நான் நாட்டுக்காய் அந்த காலத்துலேருந்து இருக்கிறது.
ஓ, இது நாட்டுக்காய்ங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படித்தானுங்க? வட்டார வழியில் நாட்டுக்காயின்னு சொல்கிறது, பட்டாணின்னு சொல்லுவோம் இல்லைங்களா?
இது ஆயில் எல்லாம் நல்லா சுத்தமாக வரும்.
எங்கள் பருப்பு தொழிங்க பார்க்கலாம். எவ்வளோ ஓட்டிருந்தீங்க?
ஒரு 50 சென்ட் போட்டிருந்தேன்.
சரிங்க. எத்தனை சாக்கு ஆச்சுங்க?
ஒரு 10 சாக்காச்சும் வீட்டுக்கு 3 வச்சுக்கிட்டேன். வீட்டு செலவுக்கு இது வந்துட்டோம்.
சரி சரிங்க சரிங்க.
வீட்டுக்கு சமையல் எண்ணெய்க்கு இதான் சுத்தமான எண்ணெய்.
நல்லா இருக்குங்க. எண்ணெய்க்கு அருமையாக இருக்குங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
எண்ணெய் வாசமும் இருக்குது, மணமாகவும் இருக்குது.
இது நல்ல மணமாக இருக்குது,
சமைச்சாலும் குழம்பு சூப்பராக இருக்குங்க.
சூப்பராக இருக்கும்.
பலகாரம் பண்ணாலும் சூப்பராக இருக்குது.
எல்லாமே நல்லா ஸ்மெல் நல்லா நம்ம நல்லா வரும்.
ஓ, இதுதான் நாட்டு பருப்புங்க, பட்டாணி பருப்புன்னு சொல்லுவோம்.
ம் பட்டாணி.
பருப்பு அருமையாக இருக்குது போங்க.
ம் நல்லாயிருக்கு.
பாப்பா
என்ன சேனல்?
நம்ம Erode Nantha's Vlogன்ட்டுங்க யூடியூப் சேனலு.
சரி
மார்க்கெட்டு எள்ளு மார்க்கெட்டுங்க.
சரி சரி
தேங்காய் பருப்பு, தேங்காய், கடலை விவசாயிகள் நிறைய பார்க்குறாங்க.
சரி சரி.
இப்போ காய் என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு இந்த வாரம் பார்த்துக்கிறாங்க, பார்த்து வராங்க.
ம் பார்க்கலாம்.
காயும் அருமையாக இருக்குதுங்க.
காய் நல்லா இருக்கும்.
ஆனால் எத்தனை நாளைக்கு ஒருக்கா தண்ணி விட்றீங்கண்ணா? விட்டீங்க
தண்ணி 7 நாள் 8 நாளைக்கு ஒருக்க விட்டுருவோம்.
7 நாள் 8 நாளைக்கு ஒருக்கா. எத்தனை நாள் வந்துங்க காட்டுக்குள்ள மண்ணுக்குள்ள?
எனக்கு 120 125 நாள் ஆயிடும்.
125 நாள் ஆயிடுச்சுங்களா நாட்டு பருப்புங்கிறனால? சரி சரி சரிங்கண்ணா. இது எப்படிங்கண்ணா ஏக்கராவில் முன்ன சுமார் எத்தனை கிலோ வருங்க முன்ன? நீங்கள் ஒரு 20-40 வருஷத்துக்கு முன்னாடி அப்போ போல.
7 பொதினா ஒரு பொதிக்கு 135 கிலோ.
சரிங்கண்ணா.
7க்கு 7, 7 3 21.
ஒரு 1200 கிலோ வரும்.
முன்ன. இப்போங்கண்ணா?
இப்போ அது பாதி குறைஞ்சி போச்சு.
1200 வருங்க. இப்போ ஒரு 800 வருங்களா?
1200 கிலோ வரும். 800 வரும்.
அவ்வளோதான் வருங்க. நல்லா விளைச்சல் குறைஞ்சிடுச்சு. இது வாய்க்கால் தண்ணி விட்டு கட்டினீங்களா நம்ம கிணத்து தண்ணிங்களா?
விளைச்சல் குறைஞ்சி. இல்லை, கிணத்தண்ணி கிணத்தண்ணி.
கிணத்து தண்ணி. பருப்பு அருமையாக இருக்குதுங்கண்ணா.
ம் ம்.
சரிங்க, அப்படியே பாட்டு வரேன்.
சரி பாருங்க.
பருப்பு ஆனால் இதுவும் நாட்டுக்காய் இருக்குது ஏங்கண்ணா?
ம், இது நிறைய நாட்டுக்காய்.
இது நாட்டுக்காய் தாங்கண்ணா. அருமையாக இருக்குது பாரு. பருப்பு ஓட பாப்பா, தம்பி நீ ஓட பாப்பா பாப்பாடுறா பாரு. அருமையாக பாப்பா பாப்பா ஓட காய் பருப்பு காட்டு. பருப்பு ஒரு மணியாட்டம் இருக்குது பாரு.
இது நாட்டுக்காய்ங்க தான்.
இது நாட்டுக்காய் தானம்மா. டேஸ்ட் நல்லா இருக்குது. இது வேவிச்சு சாப்பிட்றோம்ல, வறுத்து சாப்பிட்டாலும் வேவிச்சு சாப்பிட்டாலும் இதை விட சட்னியாட்டி சாப்பிட்டுன்னு வச்சுக்கோ, அருமையாக இருக்குது.
ம். ம்.
எங்கே பா பருப்பு காட்டு. ஆஹா, எங்கே பருப்பு காட்டு. பருப்பு பாரு அருமையாக இருக்குது. கை இருக்கு. வறுத்து சாப்பிட்டோன்னு வச்சுக்கோ, சட்னி ஆட்டி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோ, இந்த நாட்டு பருப்பில் அவ்வளோ அருமையாக இருக்கும் போ.
ம் ம் ம்
அம்மா சட்னி இது பண்ணுறாங்களா, கடலப்பருப்பு சட்னி ஆட்டுறாங்களா?
ம்
சாப்பிட்டுக்கிறீங்களா?
ம்
நல்லா இருக்குமா? கடலப்பருப்பு சட்னி ஊற்றி சாப்பிடுவியா?
அருமையாக இருக்கும்.
அருமையாக இருக்குது.
ம். மாமா என்ன இந்த சாக்கில் ஒரு கலர், அந்த சாக்கில் ஒரு கலர் கடலக்காய் இருக்கே.
அது மண் வாக்கு. அது வந்து செம்மண்ணில் விளைஞ்சதுனால கொஞ்சம் சிவப்பாக இருக்குது.
ம்
ஒவ்வொரு மண்ணுலேயும் ஒவ்வொரு காட்டுலேயும் ஒவ்வொரு விதமாக மண் இருக்கும்போது ஒவ்வொரு ஊர்லேயுமே அந்த மண் வாக்கு.
ம் ம் மாமா
அது மண் வாக்குன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு அந்த செம்மண்ணில் விளைஞ்ச காய் செவ செவன்னு இருக்குது. மேலே
வேற வேற. மாமா என்ன இந்த வெள்ளையா இருக்கு?
காய் வெளுத்து போன மாதிரி இருக்குல்ல, இது ஒரு வகையான மண்.
ஆமா. ம். இது அருமையா இருக்குல்ல, ஒரு கலர் கலரே இல்லை.
காய் வருஷா கலர் தான். சல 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 நல்லா காஞ்சிருக்குது ஒரு காய்.
அழுக்கே இல்லை இல்லை.
அழுக்கே இல்லையா?
ம்
சல சல சலன்னு இப்படி சத்தம் வருது பாரு.
ம்.
முறை விற்பனை கூடத்துக்கு இன்னைக்கு விவசாயிகள் பார்த்தீங்கன்னா 550 மூட்டைகள் வந்து நிலக்கடலை விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க.
தெரியல.
நாட்டு ரகமா இந்த மாதிரி இருந்தாலும் சிறுசாக இருந்தால் நாட்டு ரகம்னு சொல்லுவாங்க. காய் செம்பா இன்னும் சொன்னீங்களா, அப்பளே சொன்னீங்களா, இந்த வார் இது வார் காய் எப்படி வார் செவச்சவன் இருக்கு வார், மண்ணு வாகு செவச்சவன் இருக்குது பார்த்தியா?
ம்.
அந்த காய்க்கு இந்த காய் சூப்பருங்கண்ணா. காய் பருப்பு உடைங்கண்ணா பாப்பா, பருப்பு எப்படிங்க பாப்பா. நம்ம ஊருங்க
கரூருக்கு அங்கிட்டு 30 கிலோமீட்டர்ண்ணா.
என்ன ஊருங்க?
பழைய ஜெயங்கொண்டம்.
பழைய பழைய ஜெயங்கொண்டம்.
ஜெயங்கொண்டம், பழைய ஜெயங்கொண்டம். ஆமாம்.
ஓ, ஜெயங்கொண்டத்தில் ரெண்டு இருக்குதுங்களா? பழைய ஜெயங்கொண்டம்.
ஆமாம் ஆமாம்.
சரி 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 சரிங்க. நம்மளுக்கு எத்தனை ஏக்கரா போட்டிருந்தோங்க?
நாங்கள் ஒரே ஏக்கர்ண்ணா.
ஒரே ஏக்கரு. எத்தனை சாக்காச்சுங்க?
இப்போ 30 மூட்டை வந்திருக்குண்ணா.
30 மூட்டை. சுமார் எத்தனை கிலோ வருங்க 30 மூட்டை சுமார்?
ஆமாம். கிலோ பார்த்தீங்கன்னா சாக்கு 40 கிலோ வச்சுட்டா கூட ஒரு 1.25 டன் வரும்ண்ணா.
சரிங்கண்ணா. அண்ணா 1200 கிலோ வருமா?
ஆ, வரும்.
பரவாயில்ல, நல்ல விளைச்சல் தானே இருக்குது ஏங்கண்ணா? பரவாயில்ல. எனக்கு கிணத்து தண்ணிங்களா நம்மளுது எப்படி?
கேணி தண்ணி தான், கேணி தண்ணி, கேணி.
கிணத்து தண்ணி தான். எப்போ பயிர் பண்ணீங்க இது? என்ன மாதம்?
இது கார்த்திகை மாதம்ண்ணா.
கார்த்திகை மாதம். அங்கே சாக்கு பொறிக்கிறதுக்கு எவ்வளோங்க?
இது 500 ரூவாண்ணா மூட்டைக்கு பறிக்கிறதுக்கு.
மூட்டைக்கு 500 ரூவா.
ம் ம்.
கூலி தான் அதிகமாக போயிடுதுங்க.
ஆமாம், கூலியே ஜாஸ்திண்ணா.
பருப்பு காட்டுங்கண்ணா.
பருப்பு அருமையாக இருக்குது. எப்படி டேஸ்ட் நல்லா கிடைக்கும் இல்லைங்களா? நல்லா இருக்குங்களா டேஸ்ட்டு?
ம், நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு.
வறுத்தாவோ சட்னி ஆட்டினாவோ டேஸ்ட் நல்லா இருக்குது.
ம்.
எண்ணெயும் நல்லா மணமாக இருக்குங்க. நீங்கள் முரட்டு சாக்கு காய் பாருங்க. ஈரோடு மாவட்டம் நடக்குதுங்க. நம்ம நிலக்கடலை கொண்டு வரணும்னா பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையே மதியமே கொண்டு வரலாமுங்க. செவ்வாய்க்கிழமை மதியமே கொண்டு வரலாம். அதில் திங்கக்கிழமை கொண்டு வராதுன்னு திங்கக்கிழமை காத்தாலையும் கொண்டு வராங்க. வரும்போது வந்து பேங்க் பாஸ்புக்கு ஆதார் நம்பரோட கொண்டு வந்துருங்க. ரெண்டாவது என்ன விஷயம்னா, நம்ம நேரடியாக கொண்டு வந்து வச்சா அங்கே மறைமுக டெண்டருங்க. கொண்டாந்து வச்சா ஏலம் எடுத்துங்க. நம்ம பேங்க் வந்து பேங்க் பணம் அனுப்பிச்சிருவாங்க. ஒரு அருமையான மார்க்கெட்டுங்க, ரொம்ப பழமையான மார்க்கெட்டு நம்ம சிவகிரி மார்க்கெட்டு. புதன்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிலக்கடலைங்க. 100 மைல் 70 மைல் சுற்றளவுக்கு பார்த்தீங்கன்னா எள்ளு வந்து இங்கே தான் கொண்டு வருவாங்க. விவசாயிகள் வந்து விற்பனைக்காக கொண்டு வருவாங்க. பெரிய மார்க்கெட்டுங்க. கிட்டத்தட்ட 6 குடோன் இருக்குதுங்க. உங்களுக்கு மழை பெஞ்சாலும் வெயிலுக்கும் எதுக்கு பிரச்சனை இருக்காதுங்க, குடோனில் வச்சுக்கலாமுங்க. இப்போ எள்ளு நீங்கள் கொண்டு வரோம் நீங்கள் நினச்சிங்கனாக்கா நீங்கள் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கே கொண்டு வந்துடலாமுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மார்க்கெட் கமிட்டிங்க, வியாழக்கிழமையே கொண்டு வந்துடலாமுங்க. நீங்கள் வந்து இதே மாதிரி நிலக்கடலை சாகுபடி பண்ணியிருப்பீங்க. உங்கள் வீட்டில் வந்து உங்கள் தோட்டத்தில் சாகுபடி பண்ணியிருப்பீங்க. இப்போ வீட்டில் வந்து தயாராக கடலக்காயில் காய வச்சு மூட்டை பண்ணி வச்சுருப்பீங்க. இந்த வாரம் என்ன ரேட்டுக்கு போச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. நாம் வந்து இப்படி வீடியோ பார்க்கும்போது வந்து மொத்தம் எத்தனை மூட்டை வந்தது, முதல் விலை எவ்வளவு, அதாவது அதிகபட்ச விலை எவ்வளவு, சராசரி விலை எவ்வளவு, குறைந்தபட்ச விலை எவ்வளவுன்னு சொல்லி நம்ம யூடியூப் சேனல்லே பார்த்துக்கலாமுங்க. அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைங்க. உங்கள் பக்கத்தில் உங்கள் உறவினர்கள் யாராவது நிலக்கடலை சாகுபடி பண்ணியிருந்தாங்கனாவோ அல்லது நிலக்கடலை விற்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்கனாவோ நீங்கள் இந்த வீடியோவை அனுப்பிச்சி வைங்க, அவங்களும் பார்க்கட்டுங்க.
நீ பா தூத்தாத. கம்முனு இரு.
நீ கம்முன்னு தம்பி.
இங்க வாங்க. இதுல வாங்க. ஆமா,
மாமா மொத்தம் எத்தனை மூட்டைங்க மாமா?
550. ம்,
550ஆங்க மாமா. உங்க பேர் நந்தி மாமா தானே?
ஆமாம், என் பேர் நந்து மாமா. வாங்க உள்ள வாங்க. நம்ம சேனல் பார்த்து வந்திருக்கிறீங்க, அப்புறம் நீங்கள் கம்பல்சரி நம்ம இதில் வரணும் இல்லைங்க. வாங்க, எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
திருப்பூர்லேருந்து.
திருப்பூர். இந்த மூட்டைங்க, நான் மூட்டைங்க.
மூட்டை பார்த்தீங்களா? அந்த மூட்டை தான்.
வாங்க பார்க்கலாம் வாங்க. அதான் சாக்கு பெருசாக இருந்தது. அப்போ இந்த வடிவமைப்பில் நம்ம ஊரில் சாக்கு வைக்க மாட்டாங்களே அப்படின்னு நான் நினச்சேன்.
அது திருப்பூர்லேருந்து அங்கே வந்து பார்த்தேன்.
திருப்பூர்ந்து வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
திருப்பூர் எவ்வளோ நிலக்கடலை சாகுபடி பண்ணியிருந்தீங்க?
2 ஏக்கர் பண்ணியிருந்தாங்க.
2 ஏக்கரு.
ஆமாங்க.
என்ன காய்ங்க?
நிலக்கடலை இதை தாங்க சொல்லுவாங்க, நாட்டுக்காய் தான் சொல்லுவாங்க.
காய் ஆ நாட்டுக்காய்.
நாட்டுக்காய். ஆ
Right, okay. எத்தனை நாள் நம்ம அங்கேயில் எத்தனை நாள் எடுத்தீங்க? 120?
115 நாளுங்க.
115 நாள் எடுத்துட்டீங்க.
ஆமாங்க.
2 ஏக்கராங்க.
2 ஏக்கரா
சுமார் இப்போ வந்து எத்தனை சாக்கு கொண்டாந்துருக்கிறீங்க?
52 சாக்கு கொண்டு வந்திருக்காங்க.
52 சாக்கு.
ஆமாங்க.
எத்தனை கிலோ வருமுங்க?
தோராயமாக எப்படியும் 3/4 டன் வருங்களா?
அவ்வளோதான் வருங்களா?
அவ்வளோதான்.
சின்ன சின்ன சாக்கு தான், சின்ன சின்ன சாக்கு தான்.
சாக்கு சின்ன சாக்கு தான்.
நான் சாக்கு பார்த்தையுமே கண்டுபிடிச்சேன், நம்ம ஊர் கட்டு இல்லையே இது.
ஆமாங்க.
நம்ம சாக்கு பாருங்க, நம்ம ஊர் கட்டில் எப்படி இருக்குன்ட்டு.
அப்படிங்களா?
உங்கள் சேனலை பார்த்து நான் கொண்டு வந்தேன்.
ரொம்ப சந்தோஷம். சேனல் நம்ம சேனல் பார்த்து வந்தீங்களா?
ஆ சரி சரி.
இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க நம்ம கமிட்டிக்கு.
ஆமாங்க, நீ தான் புதுசாக வந்திருக்கேன்.
சரி சரிங்க. இப்போ நீட்டாக வந்து நீங்கள் புதன்கிழமை கொண்டு எப்போ நேற்று கொண்டுட்டீங்க செவ்வாய்க்கிழமையா?
இன்றைக்கி தான் கொண்டு வந்தேங்க காலையில்.
ரைட் ரைட். வேறு என்ன வெள்ளாமை பண்ணியிருக்கீங்க?
வேறு இது எள் போட்டிருக்கேங்க.
எள்ளு அறுவடை பண்ணிட்டீங்களா?
ரெண்டு இன்னும் அறுவடை பண்ணலைங்க.
வாங்க அங்கே இப்போ வெள்ளிக்கிழமை மணிக்கு கமிட்டி மார்க்கெட் கமிட்டி அறுவடை பண்ணி கொண்டு வாங்க.
இல்லைங்களா, அறுவடை பண்ணால் தான் கொண்டு வராங்க. ஆ சரி சரிங்க.
நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையிலையும் கொண்டு வரலாம், வியாழக்கிழமையும் கொண்டு வரலாம்.
சரிங்க. சரி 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 சரிங்க.
வெள்ளிக்கிழமை காலையில் கொண்டு வாங்களேன். என்ன சிவப்பு ரகங்களா?
ஆ கருப்பு கருப்பு ரகம் தான் கொண்டு வந்துருக்கேங்க.
சிவப்பு ரகமா கருப்புங்களா?
ஆ கருப்பு.
கொண்டு வாங்க கொண்டு வாங்க. அங்கெல்லாம் இப்போ என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு தெரியலைங்க.
இன்னும் ஒன்றும் தெரியலைங்க. அதெல்லாம் ஒன்றும் ரேட்டு விசாரிக்கலைங்க.
தெரியல. நம்மளுக்கு சேனல் பார்த்துட்டே இருங்க.
நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நம்ம எள்ளு ரேட்டு போட்டுக்கிட்டு தான் இருக்கோம்.
சரி சரி சரிங்க சார்.
பாருங்க. ஆ அல்லாது உங்கள் ஊரில் இருக்கிற விவசாயிகளுக்கெல்லாம் கொஞ்சம் அனுப்பிச்சி வைங்க.
சரி ரைட்டுங்க. சொல்கிறேங்க சொல்கிறேங்க கண்டிப்பாக.
அல்லாதுக்கு அனுப்பிச்சி வைங்க, பார்க்கட்டுங்க. காய் நம்மளுக்கு என்ன ராகங்கண்ணா அது?
கிரினார் பையன்னு சொல்கிறாங்க.
என்னங்கண்ணா?
கிரினார் பையன்னு சொன்னாங்க. கிரினார் பை, கிரினார் பையன்னு சொன்னாங்க.
305ங்களா? ஆ சரிங்க. எத்தனை ஏக்கரா போட்டிருந்தீங்க?
முக்கால் ஏக்கரா போட்டுருந்துச்சுங்க.
ஆ பரவாயில்லைங்களா?
ஏதோ இப்போ 11 மூட்டை வந்துருக்கு.
ஓ, இந்த இது நம்மளுதானுங்களா?
கொஞ்சம் இதாகிடுச்சு, நோவு வந்துருச்சுங்க.
சரிங்க. இன்றைக்கி தான் கொண்டாந்தீங்களா நேற்று கொண்டாந்தீங்களா?
இல்லை, இந்த இன்னும் போன வாரம் கொண்டு வந்துச்சுங்க.
உடைங்கண்ணா. பருப்பு எப்படி இருக்குண்ணா? அப்போ ஒரு 4 காய் விடுங்க.
அந்த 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 அளவுக்கு அது அந்த மாதிரி இருக்கிறது இல்லைங்க.
பருப்புங்க. ஆ
ம்.
இவ்வளோதாங்களா? என்ன இருக்குதுங்களா காய்?
இதுதானே, இவ்வளோதானே.
அவ்வளோதான். Right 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 okay.
சரி விட்டு சரி விட்டு எல்லாம் வந்து வந்துருக்கு.
ஆ அது அதை கலந்துருக்குது, ஏந்து கலந்துருக்குது. ஈரோடு மாவட்டம் சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு தானுங்க ஏராளமான விவசாயிகள் வந்து நிலக்கடலை விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. மொத்தம் வந்து கிட்டத்தட்ட 600 மூட்டைங்க. கடைசியாக பார்க்கும்போது 600 மூட்டைங்க. இது அதிகபட்ச விலை பார்த்தீங்கன்னா கிலோ ஒன்றுக்கு 71 ரூபாய்ங்க. குறைந்தபட்ச விலை வந்து பார்த்தீங்கன்னா 61 ரூபா 60 காசுக்குங்க கிலோ ஒன்றுக்குங்க. அதே மாதிரி சராசரி விலை பார்த்தீங்கன்னா 68 ரூபா 50 காசுக்குமே நிலக்கடலைக்காய் வந்து விற்பனைக்கு போயிருக்குதுங்க. அதாவது விவசாயிகள்லாம் கொண்டு வந்தாங்க, ரகம் வாரியாக கொண்டு வந்தாங்க. ஒவ்வொரு காய் ஒவ்வொரு ரகம்னு சொல்லி சொன்னாங்க. அருமையான ஒரு உணவுங்க. நம்ம வந்து தொடர்ந்து இந்த மாதிரி உணவு சார்ந்த வீடியோக்களை பார்க்கலாம். எள்ளு நிலக்கடலை எல்லாமே பார்க்கலாமுங்க. முதலே சொன்ன மாதிரி தாங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோ நம்ம சேனலில் எதிர்பார்க்கலாமுங்க.
கொஞ்சம் வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது அது அதோட எல்லாத்தோட வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குல்ல.
ம் கடலைங்க ஒரு அற்புதமான ஒரு உணவுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கடலப்பருப்புல ஏகப்பட்ட உணவு. கடலப்பருப்பிலிருந்து கடலப்பருப்பு வறுத்து சாப்பிடலாம், கடலப்பருப்பு வேவிச்சு சாப்பிடலாம். ஏனுங்க கடலப்பருப்பு சட்னி நம்ம ஊரில் கடலப்பருப்பு துவையல்னு சொல்லுவோம். அடாடாடாடா அந்த கடலப்பருப்பை அப்படியே பக்குவமாக வறுத்து ஆட்டி சாப்பிட்டா கடலப்பருப்பு துவையல் அவ்வளவு அருமையாக இருக்குங்க. ஏனுங்க தினம் நம்ம அன்றாட பயன்படுத்தக்கூடிய எண்ணெயில் மிக முக்கியமான பங்கு இந்த கடலையில் தானுங்க. நில சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய சமையல் எண்ணெய் இந்த கடலை எண்ணெய்ங்க. அருமையான ஒரு எண்ணெயை வந்து நம்ம வந்து தயார் பண்ணலாங்க. ஒரு அற்புதமான ஒரு உணவு. இன்னைக்கு ஒவ்வொரு உணவுப் பொருட்களையுமே விவசாயிகள் எவ்வளவு கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ணி கொண்டாந்து விற்பனை கொண்டு வர்றாங்க. அதாவது விவசாயிகளுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்குமே அப்படிங்கிறக்காக நம்ம நிலக்கடலைங்க, எள்ளுங்க, அதே மாதிரி வாழைத்தாருன்னு எல்லாமே நம்ம மார்க்கெட் கமிட்டி நிலவரத்தை நாம் பதிவு பண்ணுறோம். நிறைய விவசாயிகள் பார்க்குறாங்க. இன்னைக்கு நம்ம சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்த புதன்கிழமை மணிக்கு பார்த்தீங்கன்னா குளித்தலைங்க, கரூருங்க, அதே மாதிரி வந்து நம்ம சேனலை பார்த்துட்டு விவசாயிகள் வந்து நிலக்கடலை கொண்டு வந்தேன்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையிலுமே ரொம்ப பெருமையாக இருக்குதுங்க. நான் சொல்றது உண்மையிலுமே பெருமையாக இருக்குதுங்க. விவசாயிகளுக்கு மட்டும் இல்லைங்க, பொதுமக்களுக்குமே எப்பவுமே பயனுள்ள சேனலாக நம்ம சேனல் இருக்குங்க. அதனால நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிருங்க. தொடர்ந்து மார்க்கெட் கமிட்டி நிலவரம், அதாவது எள்ளு, கடலை, வாழைத்தாறு, தேங்காய் பருப்பு, அதுவும் நீங்கள் நம்ம ஊரில் கோசக்காயின்னு சொல்லுவோம், தர்பூசணி, வாழை சாகுபடி, பப்பாளி பழ சாகுபடி, அதே மாதிரி சேனக்கிழங்கு சாகுபடின்னு சொல்லிட்டு விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ணுறதை நாம் வந்து தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். நல்ல சேனல் நம்ம சேனல் இருக்குங்க. இது விவசாயிக்கு மட்டுமான சேனல் இல்லைங்க, ஜனரஞ்சகமாக எல்லாருமே பார்க்கணுமுங்க. ஒரு உணவுப் பொருள் எப்படி உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே பார்க்கணுங்க. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.